வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பிரான்ஸில் இடதுசாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆட்சியை வந்து அமைக்க போகிறாங்க. மெஜாரிட்டி இல்லை அப்படின்னாலும் அதிக தொகுதிகளை அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் தான் ஜெயிச்சிருக்காங்க. இடதுசாரிகள் அவங்க தான். அவங்க வந்து ஆட்சியை வந்து அமைக்க போகிறாங்களா? ஆட்சி அமைச்ச உடனேயே என்னென்ன திட்டங்களை கொண்டு வர்றது, என்னென்ன விஷயங்களை மாற்றி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதில் ஒரு கட்டமாக வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறத கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்க. அது குறித்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷனா, இதை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கரெக்டு தாங்க. எலெக்ஷன் டயத்தில் காங்கிரஸ் இதை வந்து சொல்லிக்கிருந்தாங்க. சாம் பிட்ரோடெல்லாம் சொல்லிக்கிருந்தாரு, வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் இதை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸுடைய அயலக அணியுடைய தலைவரெல்லாம் வந்து பேசினாரு. இப்போ பிரான்ஸ் வந்து வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷனை வந்து கொண்டு வர போறாங்களாம். என்ன தெரியுமா முடிவு எடுக்கப்பட்டிருக்கு? 4 லட்சம் யூரோவுக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ, நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 3,61,52,800 ரூபா, நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 4 லட்சம் யூரோவுக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ 90% வருமான வரிங்க. எவ்வளோ சதவீதம்? 90% வருமான வரி கட்டணும் அப்படின்னு இப்போ இடதுசாரிகள் அந்த முடிவெடுக்க இப்போ வந்து ஆலோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எங்கள் 90% எல்லாம் வருமான வரி வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டுற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா யாருக்குங்க வேலை பார்க்க தோணும்? நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டே பிடுங்கிக்கிட்டாங்க அப்படின்னா யார் வேலை பார்ப்பா? அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா உட்காந்துருவோம். கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்துருவோம். அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் 90% டேக்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, பிரான்ஸு மிக மோசமான ஒரு நிலைமையை நோக்கி நகரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இந்த வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன்லாம் தேவையில்லாத மோசமான ஒரு ஐடியா. 90% டேக்ஸ் எல்லாம் யாருனால வந்து தாங்க முடியும்? பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பாஜக கூட கிண்டல் பண்ணுறாங்க, உள்ள வந்து இடதுசாரிகள் வந்துட்டாங்களே, இனி அவ்வளவுதான், பிரான்ஸ் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீட் தேர்வை டோட்டலாக கேன்சல் பண்ணணும். நீட் தேர்வில் ஏகப்பட்ட குளறுபடி வந்து நடக்குது, பேப்பர்லாம் லீக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் நிறைய போராளிகள்லாம் வந்து கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்வை EVS exam second year EVS எக்ஸாமினேஷனை ஜூலை 31ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, முன்கூட்டியே வினாத்தாள் பிரிக்கப்பட்டதாக சர்ச்சை வந்திருக்கு. இந்த சர்ச்சை காரணமாக எக்ஸாமினேஷனை 31ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ பார்த்துக்கோங்க, அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன்லேயே இது மாதிரி முன்னாடியே வினாத்தாள் பிரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூ வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? அண்ணா யூனிவர்சிட்டி தேர்வுகளே நம்ம வந்து கேன்சல் பண்ணிடலாமா? எங்கே பிரச்சனை நடக்குதோ அந்த பிரச்சனை இனிமேல் நடக்காம ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணுமே தவிர அந்த எக்ஸாமே வேண்டாம் அப்படின்னு சொல்றது என்னைய பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு போக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. என்ன ஆர்டிக்கல்? கடந்த 3 வருடங்களில் குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடந்த மாநிலங்கள் லிஸ்ட்டில் தமிழ்நாடு முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகளில் 8966 குழந்தை திருமணங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது கர்நாடகாவில் 8348 குழந்தை திருமணங்கள். மூணாவது வெஸ்ட் பெங்கால் 8324 சைல்டு மேரேஜஸ் நடந்திருக்கு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கடந்த 3 வருடங்களில் குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடந்த மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் இடம் அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக அரசாங்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ஆர்டிக்கிளுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதா மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ரிப்போர்ட்டுக்கு அப்படிங்கிறத தமிழக அரசாங்கம் விளக்கணும். இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மீண்டும் செல்வ பெருந்தகை அவர்கள் குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? காங்கிரஸ் 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானுச்சு. காங்கிரஸ் உருவாக்கி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 100 வருடங்களை வந்து தாண்டிருச்சு. இந்த 100 வருடங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் கட்சியில எந்த மாநிலத்துடைய தலைவரும் முன்னாடி குண்டாஸ் வழக்கில் கைது செய்யப்பட்டவர் இல்லை. தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் தான் முன்னாடி குண்டாஸ் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சமீபத்தில் பேசியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, selva perunthagai அவர்கள் குறித்து நான் வந்து பேசினது, அவருக்கு முன்னாடி என்னென்ன அவர் மீது வந்து கேசஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து அந்த பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அதை உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகையினால் வந்து மறுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. நான் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது என்னென்ன கேஸ் இருந்துச்சு, அவர் முன்னால் ஒரு ரவுடியாக இருந்தவர் இப்படின்லாம் நான் சொன்ன பிறகு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள், முக்கியமான தலைவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்லிக்கிருக்காங்க. இதை பற்றி தான் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இதை தான் நாங்கள் காங்கிரஸ் மேலிடத்துக்கிட்ட நாங்கள் வந்து சொன்னோம். அவர் பேரில் ஏகப்பட்ட கேசஸ் இருந்துச்சு அப்படின்லாம் நாங்கள் சொன்னோம். ஆனால் நாங்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்காம காங்கிரஸ் மேலிடம் தமிழக காங்கிரஸுடைய தலைவராக செல்வ பெருந்தகையை அப்பாயிண்ட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து சொன்னதுக்கு நன்றி அப்படின்னு காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. இது தமிழக அரசியலில் குறிப்பாக திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.